தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் surya. இவருக்கு கடந்த 2006ஆம் ஆண்டு திருமணமானது. நடிகை jothikaவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் surya. இந்த ஜோடிக்கு தியா என்கிற மகளும் தேவ் என்கிற மகனும் உள்ளார். இதில் தியா தற்போது பள்ளி படிப்பை முடிக்க உள்ளார். அதேபோல் தேவும் தற்போது படிப்பில் முழு கவனம் செலுத்தி வருகிறார். தியா தேவ் இருவரும் மும்பையில் படித்து வருகிறார்கள். பிள்ளைகளின் படிப்புக்காக surya தன்னுடைய குடும்பத்தோடு மும்பையில் செட்டில் ஆகிவிட்டார். surya jothika இருவரும் சினிமாவில் செம பிஸியாக நடித்து வருகின்றனர். surya பான் இந்திய படங்களில் நடிக்க jothika பாலிவுட்டில் தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்தி நடித்து வருகிறார். அங்கு இந்தி வெப் தொடர்களில் நடித்து வருகிறார் jothika. அண்மையில் கூட அவர் நடிப்பில் வெளிவந்த டப்பா கார்டெல் என்கிற வெப் தொடர் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. அதேபோல் surya நடிப்பில் வெளியான retro திரைப்படமும் திரையரங்குகளில் வெற்றி நடைபோட்டு வருகிறது. இதனிடையே retro படத்தின் ப்ரொமோஷனுக்காக இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன், இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் ஆகியோருடன் நடிகர் surya கலந்துரையாடுவது போன்ற ஒரு நிகழ்ச்சியை தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. இந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் நடிகர் surya தனக்கு மிகவும் பிடித்த பாடல் பற்றி பேசினார். குறிப்பாக தான் சோக பாடல்களை நிறைய கேட்பேன், அது எனக்கு மிகவும் பிடிக்கும் என கூறினார். தன்னுடைய மகள் தியா விரைவில் மேற்படிப்புக்காக அமெரிக்கா செல்ல உள்ளதால் சமீப காலமாக சித்தா படத்தில் இடம்பெற்ற என் பார்வை உன்னோடு பாடலை அடிக்கடி கேட்கிறேன் என surya கூறினார். அதன்படி retro படத்தின் போது ஒரு நாள் நள்ளிரவு 3 மணி அளவில் அந்த பாடலை கேட்டுக்கொண்டிருக்கும் போது தியாவிடமிருந்து ஒரு மெசேஜ் வந்ததாம். மகளை நினைத்து பாடல் கேட்டுக்கொண்டிருக்கும் போது மகளிடமிருந்து திடீரென வந்த அந்த மெசேஜால் எமோஷனல் ஆகி நீண்ட நேரம் அழுது கொண்டிருந்ததாக surya கூறினார். பாடல்கள் நம் வாழ்க்கையுடன் நினைவுகளாக நீளக்கூடியது என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார் surya.